ராசாத்தி நல்லா இருக்கியம்மா? எல்லா காரியமும் தட்டி தட்டி போகுதுன்னு கவலைப்படுதியாம்மா? கவலைப்படாத. பிள்ளைகளுக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்கன்னு கவலைப்படுதியாம்மா? வந்து பாக்குறாங்க, போய் தகவல் சொல்றாங்க, அங்க அதுக்கப்புறம் எங்க போன் நம்பரையே பிளாக் பண்ணிடுறாங்கன்னு சொல்றியம்மா. எல்லாம் நல்லதுக்குன்னே நினைச்சுக்கோ ராசாத்தி. அந்த சம்பந்தம் எல்லாம் உன் பிள்ளைகளுக்கு சரியான சம்பந்தம் இல்லம்மா. அதனாலதான் ஏசப்பாவே அது அனுமதிக்கல. அதான் உண்மை. மனுஷன் தனியா இருக்கிறது நல்லது இல்லைன்னு சொன்ன ஏசப்பா ஏத்த தொலைய உண்டாக்கும்னு சொல்லியிருக்காரு. கவலைப்படாத ராசாத்தி, அவரே உனக்கு நல்ல சம்பந்தத்தை கொண்டு வருவாரு. வார மருமகன் உன்னை மாமியாரா பார்க்க மாட்டா, பெத்த தாயா பாப்பா. உன் மகளுக்கு வார மருமகன் உன்னை அம்மா அம்மான்னு கூடுவாமா. அப்பதான் தெரியும் இவ்வளவு நாளா தட்டி போன காரியமெல்லாம் நல்லதுக்குன்னு. ஏசப்பா பிள்ளைகளுக்கு எல்லாமே நல்லதாமா நடக்கும். ஏசப்பா தான் பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் தீங்கு செய்ய மாட்டாரு ராசாத்தி. உன் பிள்ளைகளை பத்தி கவலைப்படாத, அவங்க நல்லா இருப்பாங்க. அதை பார்த்து பார்த்து நீ சந்தோஷப்படுவ ராசாத்தி. சந்தோஷத்துல நீ பூமியில கால் ஊன மாட்டேன்னா பாத்துக்கையே. அப்பேற்பட்ட நல்ல வாழ்க்கையை ஏசப்பா உங்களுக்கு கொடுப்பாருமா, நீ கவலைப்படாத. நீயும் நல்ல முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணு, எல்லாமே நல்லதா நடக்கும்.